அனைவருக்கும் வணக்கம். மயில் நிற மங்கை அத்தியாயம் நான்கு. மயில் நிற மங்கை சொன்ன விஷயத்தை கேட்டதும் அபராஜிதன் சீனனை பார்த்து, இன்றே வந்து விட்டார்கள், ஏதோ நடந்திருக்கிறது, நம்மீது அவர்களுக்கு சந்தேகம் வந்திருக்க வேண்டும் என்றான் சாதாரணமாக. அதனால் அவர்களுக்கெல்லாம் உபயோகம் இருக்கப் போவதில்லை என்றான் சீனன். ஏன் அப்படி சொல்கிறாய்? இங்கிருந்துதான் அவர்கள் திரும்பி போகப் போவதில்லையே. அந்த நிலையில் மாயப்பாண்டியனின் வீரர்கள் திமுதிமுவென அந்த அறைக்குள் நுழைந்தார்கள். அறைக்குள் இரு பந்தங்கள் எரிந்து கொண்டிருந்தன. அவை உண்டாக்கி இருந்த ஒளியில் வீரர் தலைவனின் குரூரமான முகத்தை நன்றாக கண்டான் அபராஜிதன். அந்த வீரர் தலைவனிடம் சந்தேகம் துளிர்விட்டிருந்ததையும் அறிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் சிறிதும் நிதானம் தவறாமல் மஞ்சத்திலேயே அமர்ந்து கொண்டு தோளில் இருந்த காயத்தின் மீது இருந்த கட்டை பிரிக்கலானான். அவனிடம் இருந்த நிதானம் அந்த வீரர் தலைவனிடம் இல்லை. அவனது பேச்சே அதை புலப்படுத்தியது. டேய், எழுந்திரு என மூர்க்கமாக இறைந்தான். பிரபுவை மரியாதையாக அழைப்பது நல்லது என இடையே ஒரு குரல் குறுக்கிட்டது. குரல் வந்த திசையில் இருளும் ஒளியும் பாதி பாதியாக நிலவிய பகுதியில் பேயை போல அமர்ந்திருந்த சீனனை கண்ட வீரர் தலைவன் வெகுண்டு போய், நீ யாரடா என இறைந்தான். நான் சீனன் என சாதாரணமாக சொல்லிக் கொண்டான் சென்ஸ்வான். அதுதான் உன் பூனை முகத்தை பார்த்தாலே நன்றாக தெரிகிறதே என்றான் வீரர் தலைவன். வேறென்ன தெரிய வேண்டுமோ என சீனனின் குரல் விஷமமாக வெளிப்பட்டது. நீ தமிழ் பேசுகிறாயே என்றான் தலைவன். நான் பேசுவதே அசாதாரணமானதுதான். ஏனோ? பேசிக் கொண்டிருப்பது எனக்கு பிடிக்காத விஷயம் என கூறிக்கொண்டே ஏதோ மாயக்காரனை போல நடந்து கொண்டான் சீனன். இருந்த இடத்திலிருந்தே ஏதோ தவளையைப் போல திடீரென தாவி மஞ்சத்திற்கு இப்புறமாக வந்த அவன் இடையில் சொருகியிருந்த வினோதமான ஆயுதத்தை எடுத்து வீரன் ஒருவனின் தலையில் மொட்டென வேகமாக பிரயோகித்து விடவே அவனோ அலறியபடி கீழே விழுந்தான். இமைக்கும் நேரத்தில் நடந்துவிட்ட இந்த சம்பவத்தால் தடுமாறி போன வீரர் தலைவன், இந்த பிசாசை விடாதீர்கள், சூழ்ந்து கொண்டு கொன்று விடுங்கள் என கூச்சலிட்டு அவனும் தன் வாளை உருவி கொண்டான். அப்படி ஒரு சந்தர்ப்பத்திற்கே காத்திருந்ததைப் போல வெளிப்படுத்தியது சீனனின் முகம். மாயப்பாண்டியனின் வீரர்கள் தன்னை சூழ்ந்து கொள்ளாமல் தனக்கு முன்னால் வரிசையாக திரளும்படி ஒதுங்கி நின்ற சீனன் முள்பந்து போன்ற தலையமைப்பும் நீண்ட பிடியும் கொண்ட முள் ஆயுதத்தை நீட்டி பிடித்துக் கொண்டான். ஆனால் வீரர்கள் எதிர்பார்த்தது போல அவர்களது வாள்களோடு முள்ளாயுதத்தை மோதவிடாமல் முன் போலவே திடீரென குனிந்து இமைக்கும் நேரத்தில் தவளை போல தாவி எதிர்வரிசையில் ஓரமாக நின்ற வீரனின் இடுப்பில் அந்த முள்ளாயுதத்தை ஓங்கி அடித்தான்.
கவசமற்ற உடலில் பயங்கரமான முள்ளாயுதம் வேகமாக அடிக்கப்படவே இடுப்பில் பெரும் காயத்திற்கு ஆளான அந்த வீரன் சரிந்து விழுந்தான். அவன் சரிந்த வினாடியிலேயே முள்ளாயுதத்தை இதர வீரர்களின் வாள்களுடன் மோதவிட்டான். தம்முடன் மோத வந்துவிட்டான் என வீரர்கள் இருவரும் வீரர் தலைவனும் மும்முரமாக போரிட முனைந்த போது மீண்டும் குனிந்து தாவி வேறு ஒரு வீரனையும் கன்னத்தை சிதைத்து வீழ்த்தினான். சீனன் எதை எப்போது செய்வான் என புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை அங்கு உண்டாகிவிடவே திடீரென வேறு ஒரு தீர்மானத்திற்கு வந்த வீரர் தலைவன் மூலையிலே சிலையென நின்றிருந்த மங்கையின் ஊட்டியில் வாளை வைத்து சீனனை மடக்கி விடலாம் என திரும்பிய போது அபராஜிதனின் வாள் அவனை உரசியது. காயம்பட்டவனை எளிதில் சமாளித்து விடலாம் என அவன் போட்ட கணக்கும் பொய்த்தது. காயம் வலது தோளில் இருந்தாலும் போரை இடது கையால் நடத்தி காட்டினான் அபராஜிதன். இடக்கையால் மிகவும் இலகுவாக அவன் வாளை சுழற்றிய விதம் வீரர் தலைவனை மருள வைத்தது. அந்த மருள்ச்சியில் விலகி போன கவனத்தை பயன்படுத்தி கொண்டு அவனது வாளை அபராஜிதன் தட்டி பறிப்பதற்கும் எஞ்சிய வீரனை சீனன் காயப்படுத்தி வீழ்த்தவும் சரியாக இருந்தது. பிறகு நடந்தவற்றை விவரிக்க வேண்டியதில்லை. தலைவனை முதலிலும் காயம்பட்டவரை பிறகுமாக தனித்தனி அறைகளில் அடிகளாரின் துணையை கொண்டு கட்டி போட்டு பூட்டிவிட்ட சீனன், நான் வருகிறேன் பிரபு, தாங்கள் கூறிய இடத்தில் தங்களை சந்திக்கிறேன் என கூறிவிட்டு எந்த பாராட்டையும் எதிர்பார்க்காமல் மாளிகையை விட்டு வெளியேறினான். அனைத்து சம்பவங்களும் இமைக்கும் நேரத்தில் நடந்து முடிந்திருந்தன. அனைத்து சம்பவங்களும் நம்ப முடியாதவைகளாகவும் இருந்தன. திறமைக்கு அடையாளங்களாக அமைந்தன. மாளிகை வாயிலில் மயங்கி கிடந்த அபராஜிதனை கண்ட போதும் சரி, தூக்கி வந்து சிகிச்சை அளித்த போதும் சரி, அவன் தூங்கி விழித்து பேசிய போதும் சரி, இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் மயில் நிற மங்கை சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. காயமுற்ற அவனிடம் இத்தகைய ஒரு ஆற்றல் இருக்கும் எனவும் எதிர்பார்க்கவில்லை. அறையின் மூலையில் பதுமையென நின்றிருந்து நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்த அவள் மஞ்சத்தில் ஒன்றும் அறியாதவனைப் போல சாய்ந்து கிடந்த அபராஜிதனை பார்த்தாள். அந்த பார்வை சாதாரணமான பார்வையாக இல்லாதிருப்பது அவளுக்கே புரிந்தது. அது மட்டுமல்ல, உள்ளுக்குள் உருவாகி இருந்த உணர்ச்சிகள் கூட புதியனவாகவும் வித்தியாசமானவைகளாகவும் இருந்ததை கண்ட அவள் மஞ்சத்தில் அமர்ந்திருந்தவன் தன் நெஞ்சத்தில் அமர்ந்திருப்பதாகவும் தோன்றியது அவளுக்கு. புருஷ லட்சணங்கள் அனைத்துமே துலங்க கம்பீர தோரணையோடும் பிரகாசமான முகக்கலையோடும் காணப்பட்ட அவனை பார்க்க பார்க்க, இப்படிப்பட்டவனை கொண்டு வந்து சிகிச்சை செய்ய நேர்ந்தது தன் பாக்கியம்தான் என தனக்குள்ளாக கூறிக்கொண்டாள். மென்மேலும் சிலையாக நிற்க அவள் விரும்பவில்லை, முடியவும் இல்லை. சிலை பெயர்ந்தாற் போல அசைந்து தேர் நகர்ந்தாற் போல நடந்து மஞ்சத்தின் அருகே சென்று மயில் போல நின்றாள். வீரர்களோடு போரிட்ட சம்பவத்தில் அவளையும் அவள் அந்த அறையில் இருந்ததையுமே மறந்து போயிருந்த அபராஜிதன் தற்போது அவள் தன்னருகே வந்து நின்ற போது புதிதாக பார்ப்பது போல அவளை பார்த்தான்.
மிகவும் நெருக்கத்தில் இப்போதுதான் முதன்முறையாக பார்க்கிறான். ஆதலாலும் காயம் மாறி சலிப்புகளையும் மாறிய நிலைக்கு வந்து விட்டிருந்ததாலும் தற்போதுதான் அவளது பூரண எழிலையும் அவனால் காண முடிந்தது. எழில் என்ற வார்த்தையே இவளால் தான் தோன்றியதோ என சந்தேகிக்கும் வகையில் பிரமிக்கும் அழகுடன் காட்சியளித்தாள் அவள். உச்சி முதல் உள்ளங்கால் வரை கண்களாலேயே அளப்பவனைப் போல பார்த்த அவன் அவளது மேனி சாதாரண அழகிகளைப் போல சிவந்தோ வெளுத்தோ இல்லாமல் நீலவண்ண கண்ணனை நினைவுபடுத்துவது போல சற்றே நீளமாக இருந்ததைக் கண்டு, இதனால் தான் இவளுக்கு மயில் நிற மங்கை என பெயர் வந்தது போல் இருக்கிறது என சொல்லிக் கொண்டான். அவளது நீல நயனங்களில் எந்த ஆடவரையுமே கவரவல்ல சக்தி இருந்ததை அவளது விழி அசைவுகள் மூலமே கண்டு கொண்ட அவன், இவளுக்கு கண்கள் அமைந்ததே பிறரை கவர்வதற்குத்தானோ என எண்ணினான். வானவில்லை போல மின்னிய அவளது அதரங்கள் வா வா என அவனை அழைப்பது போல நெளிந்தன. கலைந்து கிடந்த கூந்தல் இஷ்டப்படி அவளது காதோரங்களில் ஒதுங்கி அவளது கன்னத்தில் சித்திரம் வரைவது போல பட்டு பட்டு விலகின. அவள் சிறிய பட்டாடையை மட்டுமே அணிந்து கொண்டு மேனியின் இயற்கை எழில்களை வெளிப்படுத்தியிருந்தாள். ஆதலால் ஆடையில் பூரணமாக மறைய வேண்டிய பகுதிகள் அங்கும் இங்குமாக எட்டி பார்க்க முயன்றதால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதில் பெயர் போன அபராஜிதன் கூட சற்றே திணறவே செய்தான். கட்டுப்படுத்திக் கொள்ள முகத்தை திருப்பிக் கொண்டால் கள்ள பார்வை அவனை தூண்டியது. கள்ள பார்வையால் அவளை பார்த்தால் கட்டுப்படுத்திக் கொள்ள அவன் தூண்டப்பட்டான். தன்னுடைய மேனியாலும் மேனியின் அழகாலும் அழகின் மேன்மையாலும் அவன் தடுமாறுவது ரசிக்கத்தக்கதாக இருந்தாலும் அப்படி தடுமாறவும் தவிக்கவும் வைக்க மயில் நிற மங்கை விரும்பவில்லை. அதனால் அவனுடன் பேச முற்பட்டாள். பேசும் துடிப்பு அவளிடம் நிறையவே இருந்தது. அதற்காகவே நெருங்கியும் வந்திருந்தாள். எனவே தன்னை சற்று தெளிவுபடுத்தி கொண்டு, என்னால் இதை மறக்கவே முடியாது என்றாள் அதிகமாக பேச முடியாமல். அவளாக பேச முற்பட்டது அவனுக்கும் சற்று ஆறுதலாக இருந்தது. ஆகவே அவளே அப்படி பேசியதும், எதை என அவளிடமே கேட்டான். அவளோ அதை சொல்லாமல், நீங்கள் மட்டும் இல்லாதிருந்தால் என் நிலை என்னவாகி இருக்கும் என்றாள் அச்சமுடன். ஏன், என்ன ஆகி இருக்கும் என கேட்டான் அபராஜிதன். அதை நினைக்கவே எனக்கு பயமாக இருக்கிறது. இதை சொல்கிறீர்களே, வாசலில் கிடந்த என்னை நீங்கள் மட்டும் கவனித்திராவிட்டால் என் நிலை என்னவாகி இருக்கும்? இரண்டிற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. என்ன வித்தியாசம்? உங்களை யார் கவனித்திருந்தாலும் சிகிச்சை அளித்திருக்க முடியும். ஆனால் உங்கள் தந்திரங்களையும் தீரங்களையும் எல்லோராலும் செய்துவிட முடியாது. நான் தான் பார்த்தேனே. உங்களுக்குத்தான் அவையெல்லாம் பெரிய விஷயங்களாக தெரிகின்றன. எனக்கோ சீனனுக்கோ அவை மிக மிக சாதாரணமானவை.
பொய். எதை பொய் என்கிறீர்கள்? முதலில் என்னை இப்படி மரியாதையாக அழைப்பதை நிறுத்துங்கள். அதை எப்படி நிறுத்துவது? நீங்கள் பெரிய இடத்து பெண்ணாக இருக்கலாம். ஆம், அமைச்சரின் மகள்தான். உம், நான் நினைத்தது சரியாக போய்விட்டது. உங்களை மரியாதையாக அழைத்ததும் சரிதான், அதுதானே முறை. அமைச்சரின் மகள் என்றாலும் நானும் பெண்தான். என்னை பெயர் சொல்லி அழைத்தாலே போதும் என்றாள் மங்கை. நீங்கள் நினைப்பதும் சொல்வதும் தவறு. அந்தஸ்துக்கு ஏற்பத்தான் மரியாதை செலுத்த வேண்டும். அரசனாக இருப்பவன் சாதாரண மனிதன்தான் என மரியாதை தராமல் இருந்துவிட முடியுமா? அதெல்லாம் சம்பிரதாயங்கள். சம்பிரதாயங்களை மீறிய விஷயங்களே கிடையாதா? நீங்கள் எதை சொல்கிறீர்கள்? சம்பிரதாயங்கள் ஆயிரம் இருக்கலாம், அவற்றையெல்லாம் மீறி விருப்பம் என்று ஒன்று இருக்கலாம் அல்லவா? அவளது பேச்சை கேட்டு புன்னகை செய்த அபராஜிதன், நீங்கள் விரும்பிவிட்டால் மட்டும் போதும் என்றால் சரி என கூறிவிட்டு அவளை உற்று நோக்கினான். அந்த பார்வைக்கு புது அர்த்தம் புரிந்ததாலும் அந்த பார்வையை அந்த நேரத்தில் அவளால் தாங்கிக் கொள்ள முடியாமல் போனதாலும் கைகளை விரித்து முகத்தை போர்த்தி கொண்டாள். மங்கை என அழைத்தான் அபராஜிதன். அவள் கைகளை அகற்றி ஏதோ விசேஷத்தை பார்ப்பது போல அவனை பார்த்தாள். இப்படி மஞ்சத்தில் அமர் மங்கை என்றான் அபராஜிதன். முடியாது என்பது போல தலையை ஆட்டினாள் அவள். எங்கேயோ அமர்ந்து விட்ட நீ இங்கே அமர்ந்தால் என்ன? அவள் இன்னும் சற்று விலகி நின்றாள். உட்கார மாட்டாயா என மேலும் கேட்டான் அபராஜிதன். அவள் முன்போலவே தலையை முடியாது என ஆட்டினாள். உன்னை இங்கே அமர வைக்க என்னால் முடியாது என எண்ணுகிறாயா என திடீரென அவன் வேறு மாதிரி கேட்டதும் மிரண்ட அவள் விலக முற்பட்ட போது அவளது கரத்தை பற்றி மிக வேகமாக இழுத்தான். சாயும் பூச்செடி போல மடியிலும் மஞ்சத்திலுமாக சென்று விழுந்தாள் அவள். மயிலென கிடந்தவளை ஏதோ பொம்மையை அள்ளுவது போல அள்ளி தன் மார்பிலே சாய்த்து கொண்டான் அபராஜிதன். மயில் நிற மங்கை உணர்ச்சி பூர்வமாக உடையவிருந்த அணையைப் போல பூக்கவிருந்த மலரைப் போல இருந்தாள். அபராஜிதன் உதிர்த்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அமுதம் என அவள் மீது சொட்டியது என்றால் அவன் தொட்டு இழுத்து கட்டிக்கொண்ட போது சொர்க்கமே கரைந்து கொட்டியது போல் இருந்தது. அதுவரை அடைந்திராத ஒரு உணர்ச்சியும் இன்பமும் அவளை அரை நினைவிலும் அரை மயக்கத்திலும் ஆழ்த்தியது. பருவமடைந்த பெண்கள் எல்லாம் ஆடவரை அடைய துடிப்பது ஏன் என்பதை தற்போது தெளிவாக புரிந்து கொண்டாள் அவள். மனம் விரும்பிய ஆடவனின் பரிசத்திற்கு இணை எதுவுமே இல்லை எனவும் எண்ணினாள். கன்னி பெண்கள் வாழ்வில் அடையும் இன்பங்களில் இத்தகைய களவியல் இன்பம்தான் நிகரற்றதாக இருக்கும் எனவும் தோன்றியது. தேடி வந்து அன்பை கொட்டியவளை விட முடியாமல் மார்பில் சித்திரமாக பதிந்திருந்த அபராஜிதன் சற்றே தெளிவு பெற்று மங்கை என்று அழைத்து அவள் ம் என்றதும், ஏதோ பொய் என்றாயே, அது என்ன என கேட்டான். பிறகு மார்பிலிருந்து அவளை விடுவிக்கவும் செய்தான். மார்பை விட்டு விருப்பமே இல்லாமல் விலகிய அவள் மஞ்சத்தில் அமர்ந்து கொண்டு, ஆமாம், நீங்கள் செய்தது பொய்தான் என்றாள். உங்கள் செயலை சாதாரணமாக சொன்னீர்களே, அது பொய்தானே? இல்லையா பின்னே? இல்லை. காயப்பட்டு வலது கரத்தையே தூக்க முடியாத நிலையில் நிதானம் தவறாமல் இருந்து நான்கு முரடர்களை சமாளித்த செயல் சாதாரணமானது என்றால் அசாதாரணமானதுதான் எது? அதை கேட்டு அபராஜிதன் புன்னகை செய்யவே, நீங்கள் ஒவ்வொன்றையும் பொய்யாகவே சொல்கிறீர்கள், அவை ஒவ்வொன்றும் உண்மையானதாகவே இருந்து விடுகின்றன என கூறிய மயில் நிற மங்கை தொடர்ந்து உதிர்த்த வார்த்தைகள் அவனை ஸ்தம்பிக்க வைத்தன. விதி தன்னோடு மிகவும் வேகமாக மோதுவதையும் அவன் உணர்ந்து கொண்டான். பின் குறிப்பு: சிலப்பதிகார மதுரையும் பிற்காலத்தில் விளங்கிய மதுரையும் வேறு வேறு என்றும், சிலப்பதிகார மதுரையானது தற்போதைய மதுரையின் அருகே உள்ள அவனியாபுரத்தை சேர்ந்த பகுதியே எனவும் அறிஞர்களிடையே கருத்து நிலவுகிறது. பெரியாழ்வார் பாண்டிய மன்னனான ஸ்ரீமாறன் ஸ்ரீ வல்லபனுடைய அவைக்களத்தில் சமயவாதம் செய்து வெற்றி பெற்றார் என தென்னிந்திய வரலாறு என நூல் குறிப்பிடுகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.